அடுத்து கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களே அங்கே நேரடியாக வந்து களமிறங்குகிறார். எதிர்கட்சியாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இது அவருடைய தைரியத்தை தான் வந்து காட்டுது. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ என்னன்றதை பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு இதுவில் இறங்கிட்டாங்க அப்படின்றத தான் நான் பார்க்குறேன். நான் மத்திய சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேருந்து வந்து நம்ம ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறோம், அங்கே வந்து வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு தான் அங்கே வந்து சீட்டு தராங்க அப்படின்றது.
நேயர்களுக்கு வணக்கம். பாஜக சார்பில் இன்னைக்கு அவங்களுடைய வேட்பாளர் லிஸ்ட்டில் சில பேர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க யார் யாரெல்லாம் வெளியிட்டிருக்காங்க, அவங்கள பற்றி டீட்டெயில் என்ன அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். பிரதீப் வணக்கம்.
வணக்கம்.
பாஜக வந்து அவங்களுடைய வேட்பாளர் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பேரை மட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வேட்பாளர் லிஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
திமுகவா பாஜகவா மோதி பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு முடிவில் இறங்கிட்டாங்களோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஆளுநராக இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க நினச்சா இன்னும் வந்து அவங்க ஆளுநர் பதவியில் இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு வந்து மக்கள் பணி எனக்கு முக்கியம், நேரடி அரசியலில் வந்து நான் இறங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நேரடியாக வந்து வந்துட்டாங்க. இதிலேருந்து எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இவங்கள மட்டும் நான் வச்சு சொல்லலை. ரெண்டாவது எல் முருகன் அவர்கள் நீலகிரியில் போட்டியிடுறாரு. அவரை எதிர்த்து அங்கே யார் நிற்க போகிறாங்கன்னா, தற்போது அங்கே எம்பியாக இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள் முக்கிய ஒரு நிர்வாகி திமுகவில். அவரை எதிர்த்து எல் முருகன் அவர்கள் வந்து இப்போ அங்கே போட்டியிட போகிறாரு. இதுவே வந்து எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, இது அவருடைய தைரியத்தை தான் வந்து காட்டுது. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ என்னன்றதை பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு இதுவில் இறங்கிட்டாங்க அப்படின்றத தான் நான் பார்க்குறேன். நான் ரெண்டாவது நயினார் நாகேந்திரன் அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருக்கிறாரு. ஆனால் எம்பி தேர்தலில் வந்து போட்டியிடுறாரு. அவர் நினச்சா ரைட்டு நமக்கு சட்டசபையோட போதும் அப்படின்ற ஒரு இதுவில் இருந்திருக்கலாம், வாங்க இதுலேயும் மோதிருவோம் அப்படின்ற மாதிரி இறங்கிட்டாங்க. ரெண்டாவது இவங்க அனௌன்ஸ் பண்ண ஒன்பது பேருமே வந்து முக்கியமான நட்சத்திர வேட்பாளர்கள்.
ஓ.
இதில் யாருமே வந்து சாதாரண ஆட்கள்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து நல்ல ஒரு ஃபெமிலியரான நல்ல ஒரு ஃபேஸ் வேல்யூ உள்ள ஆட்கள் தான். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய சென்னை தொகுதியிலேருந்து போயிடுவோம். மத்திய சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேருந்து வந்து நம்ம ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறோம், அங்கே வந்து வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு தான் அங்கே வந்து சீட்டு தராங்க அப்படின்றது. அதே மாதிரி அவருக்கு தான் வந்து இன்றைக்கி அனௌன்ஸும் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த தேர்தல், அதாவது சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு அவர்களை எதிர்த்து போட்டியிட்டார் வினோஜ் பி செல்வம் அவர்கள். அந்த தேர்தலில் பெரிய ஓட் டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. பொதுவாக திமுக அதிமுக இந்த ஒரு இதுவில் தான் இருக்கும். என்னதான் வினோஜ் பி செல்வம் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் இவர் வாங்கின ஓட்டு அப்படின்றது வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுக்கிட்ட வந்து வாங்கியிருந்தார். அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஐம்பத்தி ஒம்போதாயிரம் ஓட்டு வந்து வாங்கியிருந்தார். தற்போது மத்திய சென்னை தொகுதி வந்து இவருக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. மத்திய சென்னையில் திமுக சார்பாக வந்து தயாநிதி மாறன் அவர்கள் வந்து அங்கே களமிறங்குறாரு. தயாநிதி மாறன் அவர்களும் ஒரு முக்கிய வேட்பாளர் தான், நான் இல்லைன்றதை சொல்லலை. ஆனால் இவர் ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி.
ஏன்னா சமீபத்தில் சென்னையில் மழை, வெள்ளை வெள்ளம் இதெல்லாமே வந்த டைமில் தயாநிதி மாறன் அவர்கள் வீட்டு உள்ளே தான் இருந்தார். வினோஜ் பி செல்வம் அவர்கள் தான் வந்து முதல் ஆளாக வந்து களத்துக்கு வந்து எல்லாருக்கும் வந்து உணவுப் பொருட்களாக இருக்கட்டும் அல்லது மற்ற நிவாரணப் பொருட்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இவர் தான் வந்து முதல் ஆளாக வந்து வழங்கினார். இது தமிழ்நாட்டிலே வந்து இவர் தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்தார் அப்படின்றத சொல்கிறேன். இவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் ஜி சூர்யா அவர்களும் வந்து தென்சென்னை தொகுதியில் அவரும் இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நரசிம்மன் அவர்கள், இவர் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஒரு பேரும் கேள்விப்பட்ட மாதிரி
கிருஷ்ணகிரி தொகுதியில் ஆல்ரெடி இவர் எம்பியாக இருந்திருக்கிறாரு. தற்போது பாஜகவில் பார்த்தீங்கன்னா பொருளாதார பிரிவுடைய மாநில தலைவர் இந்த நரசிம்மன் அப்படின்றவர். இவர் வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில் இப்போ மீண்டும் வந்து போட்டியிடுகிறார். இவருக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்ம லேட்டராக தான் நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணணும்.
மற்ற கேண்டிடேட்ஸை பேஸ் பண்ணி சொல்லணும்.
ஏன்னா மற்ற கேண்டிடேட்ஸ் யார் யாரெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆனால் இதே வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு நான் ஏன் இவர் டஃப் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறேன்னா, அதிமுக அங்கே வேட்பாளராக அவங்க நிறுத்தலை, தேமுதிகல இருந்து தான் வந்து அங்கே நிறுத்துறாங்க கூட்டணி இதுல.
கண்டிப்பாக
அடுத்து தென்சென்னை பொறுத்த வரைக்கும் பலரும் எதிர்பார்த்த ஒரு நபர் எஸ் ஜி சூர்யா அவர்கள் நிற்பார் அப்படின்றது.
ஆமாங்க, ஆமாம்.
ஆனால் இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் அண்ட் டேர்னே நடந்தது. அவர் நிற்கலை, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அந்த இடத்துல வந்து போட்டியிடுறாங்க.
ம்
கண்டிப்பாக இவங்க தேர்தல் சமயத்தில் இவங்க எதை வச்சு இவங்க ஓட்டு கேட்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, கவர்னர் பதவியே வேண்டாம்னு நான் தூக்கி போட்டுட்டு உங்களுக்காக நான் சேவை பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், மக்கள் பணியே முக்கியம் எனக்கு, அதுக்காக தான் நான் வந்து கவர்னர் பதவியே ராஜினாமா பண்ணிட்டு வந்தேன்.
மக்கள் பணியே முக்கியம்.
கண்டிப்பாக இந்த ஒரு பாயிண்ட் இவங்க எடுப்பாங்க.
பிரச்சாரம்.
ஆல்ரெடி இவங்க ப்ரெஸ் மீட்லேயே அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதுக்காக தான் நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்றது. கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா தென் சென்னையில் கரண்ட் எம்பி வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள், இவங்களுடைய செயல்பாடு அந்த தொகுதியில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பப்ளிக் ஒப்பீனியன் எடுத்திருக்கிறாங்க தென் சென்னை தொகுதிக்கு போயிட்டு. அங்கே ஃபோட்டோ காட்டிட்டு இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்பாங்க. இவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னுவாங்க.
ஆமாம்.
ஒருத்தர் என்ன சொல்லுவார்னா, ஓட்டு கேட்க வரும்போது நான் பார்த்தேங்க, அதோட எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல, அப்பப்போ ஏதாவது ஃபேஸ்புக்கிலலாம் ஃபோட்டோ போடுவாங்க, ஏதாவது கல்யாணம் அட்டன் பண்ணுற மாதிரி, அதை பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுப்போம் எம்பி இருக்கிறாங்க அப்படின்றத அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா வேலூரில் ஏசி சண்முகம் அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். தற்போது அங்கே எம்பி யார் அப்படின்னா கதிர் ஆனந்த் அவர்கள், அமைச்சர் துரைமுருகன் அவர்களின் மகன். கடந்த தேர்தல்லையும் வந்து ஏசி சண்முகம் கதிர் ஆனந்த் அவர்களுக்கு தான் வந்து ஒரு கடுமையான ஒரு போட்டி இருந்தது. அதாவது கதிர் ஆனந்த் அவர்கள் வாங்கிய வாக்குகள் வந்து நாலு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பது வாக்குகள். ஏசி சண்முகம் அவர்கள் வாங்கிய வாக்குகள் நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகள். கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு ஓட்டு தான் வந்து டிஃப்ரென்ஸ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள.
ம் ம்
இப்போ கதிர் ஆனந்த் அவர்கள் மேலே அங்கே இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளே வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க.
சரி, கடந்த முறை ஏசி சண்முகம் வந்து அதிமுக கூட இருந்தாரோ?
அதிமுக கூட்டணியில இருந்தார், சரிங்களா. இப்போ வந்து பிஜேபி கூட்டணிக்கு வராரு. ஆனால் கதிர் ஆனந்த் மேலே வந்து அங்கே மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்களா உங்களுக்கு, அந்த ஓட்டு வந்து கண்டிப்பாக இவருக்கு விழும்.
அந்த ஓட்டு வந்து இவருக்கு விழுகிறது கண்டிப்பாக.
அதனால இவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அடுத்து நீலகிரி தொகுதி நம்ம ஆரம்பத்திலே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அங்கே திமுக சார்பாக வந்து ஆ ராசா அவர்கள் மீண்டும் அங்கே களமிறங்குகிறார்.
ஆமாம்,
அதை எதிர்த்து பார்த்தீங்கன்னா எல்முருகன் அவர்கள் வந்து அங்கே போட்டியிடுகிறார்.
இவர் ஆல்ரெடி
ரெண்டுமே வந்து முக்கியமான தலைகள் தான், ஸ்டார் கேண்டிடேட்ஸ் தான்.
ஸ்டார் கேண்டிடேட்ஸ்
ஆனால் இது பயங்கர டஃப்பாக இருக்கும். ஆனால் எல்முருகன் அவர்கள் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாரு, என்ன இருந்தாலும் பார்த்துருவோம் வா அப்படின்ற மாதிரி இவர் இறங்கிட்டாரோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நான்.
ஆல்ரெடி ராஜ்யசபா அவர் கிடச்சிருச்சுல,
ஆமாம், ராஜ்யசபா கிடச்சிருச்சுங்க, அவர் நினச்சா அவர் அப்படியே இருந்திருக்கலாம், வா பார்த்துருவோம் மோதி பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி தானே இருக்குது இது.
இருந்திருக்கலாம்.
இப்போ இவர் இங்கே போட்டிடுறது நல்ல விஷயம் தானே.
ம்
அடுத்து கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களே அங்கே நேரடியாக வந்து களமிறங்குகிறார். எதிர்கட்சியாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, தைரியம் இருந்தால் தேர்தலில் நில்லுங்க, ஏன் நிற்க மாட்டீங்க, ஏன் பயப்படுறீங்க, தெம்பு இருக்கா, திராணி இருக்கா, துணிச்சல் இருக்கா உங்களுக்கு அப்படின்ற அளவுக்குலாம் பல கேள்விகள் வச்சாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் அவரே நேரடியாகவே வந்து களமிறங்குகிறார். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சட்டசபை தேர்தலில் அரவக்குறிச்சியில் வந்து நின்னார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் திமுக வந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது வாக்குகள் வாங்கியிருந்தது.
அறுபதாயிரத்தி வாங்கியிருந்தார்.
ஆமாம், அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வாக்குகள் இவர் வாங்கியிருந்தார். இப்போ கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் இவர் ஏன் ஸ்பெசிஃபிக்காக அந்த பகுதி சூஸ் பண்ணியிருக்கிறாருன்னா, முதல் இது வந்து கொங்கு மண்டலமில் பிஜேபி பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, சரிங்களா.
ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க
ரெண்டாவது கோயம்புத்தூரில் இந்து முன்னணியுடைய வாக்குகள் ரொம்ப அதிகம் கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும்.
அதிகம். ஆமாம்,
ரெண்டாவது நீங்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரை, அதுக்கப்புறம் ரீசெண்டாக மோடி அவர்கள் கோயம்புத்தூர் வந்தது, இதெல்லாமே நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது அங்கே சேர்ந்த க்ரௌடாக இருக்கட்டும், இவருக்கான அங்கே மக்கள் ஆதரவாக இருக்கட்டும், இவருக்கான செல்வாக்காக இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அவர் ஜெயிக்கிறார், அவ்வளோதான். ஏன்னா ஏடிஎம்கேல வந்து சிங்கை ராமச்சந்திரன் அவர்களை வந்து அங்கே நிறுத்துறாங்க. அந்த அளவுக்கு டஃப்பான காம்படிட்டர் யாருமே இல்லை.
அங்கே டஃப்பான காம்படிட்டர் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆப்வியஸாக இவர் வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலை, வின் பண்ணுறாரு இவர் தான், அவ்வளோதான்.
வாய்ப்புகள் சொல்லலாம்.
அடுத்து பெரம்பலூர் தொகுதியில் வந்து எஸ்ஆர்எம் உடைய கல்வி நிறுவனர், கல்வி தந்தை டிஆர் பாரிவேந்தர் அவர்கள் வந்து அங்கே போட்டியிடுகிறார். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணியில் கடந்த தேர்தலை வந்து இவர் சந்திச்சார். கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகள் கடந்த தேர்தலில் வந்து வாங்கியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக வாங்குவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நான்.
ஓகே.
ஏன்னா அந்தளவுக்கு இவருடைய செயல்பாடு அந்த தொகுதியில் இருந்தது. ரெண்டாவது எம்பி ஃபண்டை தாண்டி இவருடைய ஓன் ஃபண்டில் நிறைய விஷயங்களை வந்து அந்த ஊருக்காக, அந்த தொகுதிக்காக இவர் வந்து நிறைய நல்ல விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாரு. நான் அங்கங்கே விசாரிக்கும் போது நான் கேள்விப்பட்டேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பசங்களுக்கு மேலே ஃப்ரீ எஜுகேஷன்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாரு, இன்க்ளூடிங் மெடிக்கலுங்க, சரிங்களா.
ஓ ம்
நிறைய பேர் டாக்டருக்கெலாம் படிக்க வச்சுட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பல விஷயங்கள் பண்ணுறாரு அவருடைய எம்பி ஃபண்டை தாண்டி.
ம்
இவரை எதிர்த்து கடந்த முறை வந்து சிவபதி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவிலிருந்து வேட்பாளர் வந்து நிறுத்தினாங்க. அவர் வாங்கின ஓட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் the ஓட்டு, நியர் அபவுட் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து அதிகமாக வாங்கியிருக்கிறார் பாரிவேந்தர் அவர்கள். கண்டிப்பாக இந்த தேர்தலில் வந்து அவர் ஜெயிச்சிருவார், அதில் எந்த ஒரு கேள்வியுமே கிடையாது. அடுத்து திருநெல்வேலி பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு நபர் நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஆனால் இந்த தேர்தலில் இவங்கெல்லாம் போட்டிடுறாங்க அப்படின்னு அறிவிக்கும் போது இவர் பேர் வந்து தூத்துக்குடியில் இருந்தது.
ஆமாம், ஆரம்பத்தில்
நீங்களும் நானும் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணோம், தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள் நிற்கிறாங்க, ஏன் வந்து இவருக்கு அங்கே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படி? ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கிற டைம்லேயே இன்னொன்று ஒரு திருத்தம் ஒன்று வருது.
அப்படின்னு
என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் மாற்றி அனௌன்ஸ் பண்ணிட்டு இவர் வந்து திருநெல்வேலியில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. திருநெல்வேலியில் இவருக்கான செல்வாக்கு மிக அதிகம்.
ஆமாம்,
கண்டிப்பாக திருநெல்வேலியில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து அங்கே போட்டியிடுகிறார். காங்கிரஸும் அங்கே வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் பேஸ் உள்ள ஒரு கட்சி தான் கன்னியாகுமரியில். பிஜேபிக்கும் அங்கே ஓரளவுக்கு செல்வாக்குகள் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு மத்திய முதல்ல மத்திய சென்ட்ரல் மினிஸ்டர்,
ஆமாம் ஆமாம், முன்னா முன்னாள் முன்னாள் அமைச்சராக இருந்தார். இவருக்கான செல்வாக்கும் அங்கே இருக்குது. ஆனால் காங்கிரஸுடைய ஒரு ஓட் பேங்க்கும் வந்து கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் இருக்குது. எனவே கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் டஃப்பாக இருக்கும்.
அங்கே டஃப்பு
யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது நமக்கு வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். மொத்தத்தில் இந்த தேர்தல் பொறு பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடுத்தோன்னா மூணு புள்ளி அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் டோட்டல் ஓட்டு பிஜேபி.
பிஜேபி வாங்கின ஓட்டு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நீங்கள் எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே வாங்குவாங்க.
ஓகே, மொதல் முன்னு மூணு சில்லறை இருந்தது, இப்போ எட்டுக்கு மேலே போகும்.
இதுவே பெரிய குரோத்து தானே உங்களுக்கு.
பெரிய ஒன் பர்சன்ட் வேறுனாலே பெரிய குரோத்து தான் எந்த கட்சியாக இருந்தாலுமே.
ஆமாம், ஏங்க ஒரு காலத்தில் நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருந்த கட்சிங்க இன்றைக்கி சட்டசபையில் பார்த்தீங்கன்னா நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க. யாருக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இவங்க ஆறு சீட்டு ஜெயிக்கலாம், ஏழு ஜெயிக்கலாம், எட்டு ஜெயிக்கலாம், இல்லை ரெண்டு ஜெயிக்கலாம், மூணு ஜெயிக்கலாம். எப்படி இருந்தாலும் இவங்களுக்கு க்ரோத்து போயிட்டு தானே இருக்குது, கிராஃப் இறங்கலையே.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ மக்கள் மன்றத்துலேயும் வைப்போம், மக்கள் வந்து என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்றதையும். ஏன்னா பிஜேபி வந்து அதிகமான சீட்டுகளை பிடிக்கும், எட்டு எட்டு பர்சன்ட் பிடிக்கும்ன்றீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். நன்றி.
நன்றி சொல்லி.